திருச்சிற்றம்பலம். சிவா. திருப்பொன்னூசல் உத்தரகோசமங்கையில் அருளியது. சிவா. சீரார் பவளம் கால் முத்தம் கயிறாக ஏராரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியாம் நாள்மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருள்தாளினை பாடி போரார் வேற்கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வான்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேன்தங்கி தித்தித்து அமுதூறி தான்தெளிந்தங்கு ஊன்தங்கி நின்றுருக்கும் உத்தர கோசமங்கை கோன்தங்கு இடைமருது பாடி குலாமஞ்சை போன்றங்கு அன்னநடையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குலாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீறு எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னும் மணி உத்தர கோசமங்கை மின் ஏறும் மாட வியல் மாளிகை பாடி பொன் ஏறு பூண்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
நஞ்சமர் கண்டத்தன் அந்தத் தவர்நாதன் மஞ்சுதோய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சொல்லாள் தன்னோடும் கூடி அடியவர்கள் அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதமூறிக் கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ்பாடி புஞ்சமர் வெல்வளையீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. ஆணோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நாணாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதன்னை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோனார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி பூணார் வனமுலையீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. மாதாது பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாது கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டென் தொல்பிறவி தீடோட வண்ணம் திகழப் பிறப்பறுப்பான் காடாது குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் போடாது பூண்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னிப் பொலிந்திருந்த மாமறையோன் தன்புகழே பன்னி பணிந்திறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேல் ஏறி ஆடும் அணிமயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னொத்த பூண்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. கோல வரை குடுமி வந்து குவலயத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிகப் பரிமேற் கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடாய் பூளித்து அகம் குலைந்து பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எம்தரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி கொங்குலவு பூண்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவாலயங்களிலும் பள்ளியறை பூஜையின் பொழுது, இரவு நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையின் பொழுது பள்ளியறை பொன்னூசல் பாடிதான் எம்பெருமானை பள்ளியறைக்கு எழுந்தருள செய்வார். சிவா. திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.